செய்யர் தன்னானம் தானானம் தானே நானே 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 நன்னா நன்னே நன்னா.
விளங்கும் ஐயங்களும் மகாத்மிதனை வந்து
நானே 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 ஓர் தன்னானே நானா.
செய்ய பாலந்த பாலாக்கி இருக்கு. ஐயங்கோயில் பாம்பு கூடி இருக்கு.
செய்யர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செய்ய நெய்யூத்தி தான் வளர்ந்த நெத்தியுள்ள செங்கிழுவை நிக்கிதே மறந்தெறியீரே. என் கைகளோடு இருக்குதே மறந்தெறியீரே.
செய்யர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செய்யார் வாரத்திலே இரண்டு முறை வந்துடும் ஜனங்கள் வண்டி மாட்டு வண்டி பூட்டி ஓட்டியே மார்க்கமாக வந்துடும் ஜனங்கள் கோடிய.
செய்யர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செய்யார் வெள்ளியும் திங்களும் பொங்கால அபிஷேகம் ஐயனோட சன்னதியில். தாரணி ஐயனோட சன்னதியில்.
செய்யர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செயற் கண்ணோசை காமாலை கைகால் சூரல் வாங்கி கண்டோர்கள் இறப்பை தீய ஐயங்கோயில் ஏழைகளை ஆதாரிக்கும்.
செய்யர் தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா.
ஏய்.
ஓர் தன்னானம் தானே நானே நன்னா.
செயற் பாம்புடன் பாப்பராண்டி பச்சோந்தி செந்தேழு பட்டென்று கொத்தி விட்டால் ஓ விஷத்தை சற்றே இறக்கிடுவார்.
செய்யர் தன்னானம் தானா.
ஏய். செயற் புத்தூளே நீரெடுத்து புண்ணியரை தண்டலிட்டு ஆடுகுட்டி மாடு பண்டங்கள் தீந்தால் ஆபத்து தான் வீழகும். ஏய். செய்ய எங்கேயும் புகழ் பெற்ற வாழ தோட்டத்தை என் பெருமையை என்ன சொல்ல, ஏ தாரணி பெருமையை என்ன சொல்ல. ஏய். செயராடி வருங்கால்களுக்கு ஆபத்தொன்று நேராமல் ஐயன் துணை இருப்பார். ஏ தாரணி ஐயன் துணை இருப்பார்.
ஏய் செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா. ஓ தன்னானம் தானே நானே நன்னாம். ஏய் தாம் தை. முன்னெல்லாம் விஷம்.